குலதெய்வம் மை எப்படி அரைப்பது, முழு வழிமுறை. சிவஜோதி பீடம். அன்புள்ள ஆன்மீக நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம ஒரு மிக புனிதமான விஷயத்தை பார்க்கப் போறோம். அது என்னன்னா, குலதெய்வம் மை எப்படி அரைப்பது என்பதற்கான முழு வழிமுறை. இது சாதாரண மை அல்ல நண்பர்களே, இது குலதெய்வத்தை அழைக்கும் தெய்வீக மை. இந்த மை உருவாகிற தருணத்திலேயே தெய்வ ஆற்றல் கலக்குது. அதனால இதை மிகுந்த நம்பிக்கையோடு, மரியாதையோடு, ஆசீர்வாதத்தோடு செய்யணும். மை அரைப்பது ஒரு பூஜை மாதிரிதான். இதுக்கு பின்னாடி ஒவ்வொரு பொருளுக்கும் தெய்வீக அதிர்வும் அர்த்தமும் இருக்கு. இந்த மை குலதெய்வத்தோட புனித வாசனையையும் ஆற்றலையும் நம்ம கைகளில் சேர்க்குது. அதனால இன்றைக்கு இந்த வீடியோவில நாம பக்க பக்கமா பார்க்க போறோம். மைக்கு தேவையான பொருட்கள், அதை எப்படி சேகரிக்கணும், எப்படி சுத்தமா தயாராகணும், அதுக்கான நேரம், குரு ஓரை எல்லாம் விரிவாக கொடுத்திருக்கின்றேன். தேவையான பொருட்கள். முதலில் மைக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். ஒன்று அத்தர், தெய்வ வாசனை, குலதெய்வத்தின் ஆவி வரச் செய்யும் மணம். இரண்டு அரகஜா, அகர்கஜா, தீய சக்திகளை அகற்றும் புனித வாசனை பொருள். மூன்று ஜவ்வாது, ஆன்மீக வாசனை, மன அமைதியையும் தெய்வ இணைப்பையும் தரும். நான்கு பச்சை கற்பூரம், மைக்கு பரிசுத்தம், தீய ஆற்றலை நீக்கும் சக்தி. ஐந்து வெட்டிவேர், குளிர்ச்சி, அமைதி, தெய்வ சாந்தம் தரும். ஆறு ஜாதிக்காய், உயிர் ஆற்றல், மன உற்சாகம் தரும். ஏழு ஜாதிபத்திரி, மசாலா பட்டை, வாசனை தூய்மையும் தெய்வ அதிர்வும் சேர்க்கும். எட்டு சித்தா மணக்கு எண்ணெய், இதுவே இந்த மையின் உயிர். இது சேரும்போதுதான் மை உயிரோட எழும். இதிலே தெய்வத்தின் அதிர்வுகள், காந்த ஆற்றல், பரிசுத்த வாசனை மூன்றும் கலந்திருக்கும். இந்த பொருட்களெல்லாம் சேர்க்கப்படும் மை ஒரு வாசனை இல்ல, அது ஒரு ஆன்மீக அதிர்வு. மை அரைக்கும் நேரம் குரு ஓரையும் இருக்க வேண்டும். மை அரைப்பது எந்த நேரத்துலனா, ஒரு நல்ல குரு ஓரையிலோ இல்ல ஒரு நல்ல நேரத்திலோ பண்ணணும். இது சாமானிய நாள் இல்ல. அந்த நாளில் குளிச்சுட்டு மனசு சுத்தமா, ஆடைகள் சுத்தமா வைத்து தெய்வநாமம் சொல்லிக்கிட்டு தயாராகணும். அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி ஓம் குலதெய்வாய நம சொல்லணும். அந்த ஒளியில்தான் தெய்வம் இறங்கும். அதுதான் குலதெய்வத்தின் அழைப்பு. இப்போ நம்ம பொருட்களெல்லாம் சேகரிக்கணும். அத்தர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், வெட்டிவேர், இந்த எல்லாம் நல்ல தரமான பொருள் இருக்கணும். சேகரிச்சுட்டு ஒரு புனித தட்டிலோ அல்லது வெள்ளை துணியிலோ வைக்கணும். சேகரிச்ச பிறகு ஓம் குலதெய்வாய நம என்று மூன்று முறை சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த பொருட்களை சுத்தமா மூடிய களத்திலே வைக்கணும். இது உங்க மை ரெடியாக அரைக்க வரப்போகுது என்பது அடுத்து முக்கியமானது. நாம் பார்க்கப் போகிறது உங்களுடைய நட்சத்திர பட்சி, உங்களுடைய பட்சி அரசு ஆளக்கூடியதாக இருக்கணும். இந்த பச்சையில தான் உங்கள் நட்சத்திர அதிர்வும் தெய்வ இணைப்பும் இருக்கும். அந்த நாளில உங்களுடைய பட்சி அரசில இருக்குதான்னு பார்த்து முக்கியமா தெரிஞ்சுக்கங்க. மை அரைக்க இப்போ நம்ம ரெடியாகிக்கிட்டோம். மை அரைக்க ஒரு சுத்தமான கருங்கல் கல்வம் எடுத்து வச்சுக்கணும். சிறிது திருநீர் அல்லது சித்தா மணக்கு எண்ணெய் வச்சு தொடங்கணும். முதலில் வெட்டிவேர், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி இவற்றை நசுக்கி அரைச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அத்தர், அரகஜா எல்லாம் சேர்த்துக்கணும். அரைக்கும் போதே மூச்சு சீரா மனம் குலதெய்வம் மேலே நிற்கணும். ஒவ்வொரு சுற்றிலும் மூன்று முறை ஓம் குலதெய்வாய நம சொல்லணும். அரைக்கும் கையிலே தெய்வம் கலந்திருக்கும். அந்த கல் கல்வம் ஒலிக்குது. அது மந்திர ஒலி மாதிரி இருக்கும். அந்த ஒலியிலேதான் மை உயிர் பெறுது. மை மெதுவா கெட்டியான கருப்பு நிறத்துக்கு மாறும். அந்த நிறம் வந்ததும் அதுல தெய்வத்தின் ஆற்றல் கலந்திருக்கு என்பதற்கான சின்னம். அரைத்த பிறகு மை அரைச்சுட்டதும் அதை புனிதக் குடுவையில் வச்சுக்கணும். அதுக்கு மேலே ஒரு புனித துணியால் மூடி வைக்கணும். மாலை நேரத்தில் அந்த மைய குலதெய்வ முன் வைத்து ஒரு தீபம் ஏற்றணும். மூன்று முறை ஓம் குலதெய்வாய நம சொல்லி நமஸ்காரம் செய்யணும். அந்த தருணத்திலேயே மை உயிரோடு எழுந்து குலதெய்வ மை ஆகும். அதை யாரும் வெறும் பொருள்னு நினைக்கக்கூடாது. அது ஒரு புனித குலதெய்வ வசிய மை. இதுதான் குலதெய்வம் மை அரைப்பதற்கான முழு வழிமுறை. இந்த மை யாருக்காக அரைக்கிறீங்கோ அவர்களுக்கு குலதெய்வம் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். மை அரைக்கும் பொழுது நம்பிக்கையோடு, பாசத்தோடு, மனசுத்தியோடு செய்யுங்க. ஓம் குலதெய்வாய நம. சிவஜோதி பீடம் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.